சிறுவளூர் அரசு பள்ளியில் நெகிழிக்கான மாற்றுப்பொருள் கண்காட்சி. அரியலூர் மாவட்டம் சிறுவளூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் பசுமைப்படை மாணவர்கள் சார்பில் நெகிழிக்கான மாற்றுப்பொருள் கண்காட்சி பள்ளி தலைமை ஆசிரியர் சின்னதுரை தலைமையில் அரியலூர் மாவட்ட தொழிலாளர் நல உதவி ஆணையர் ராஜசேகர் கண்காட்சியை துவக்கி வைத்து பேசுகையில், நெகிழி பொருட்கள் பயன்பாடு அனைத்தும் உயிரினங்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியது. புற்றுநோய் போன்ற கொடிய நோய்கள் ஏற்பட காரணமாக உள்ளது. பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்துவதால் பூமியின் நிலத்தடி நீர்மட்டம் குறைகிறது. மேலும் பொருட்கள் வாங்க கடைக்கு செல்லும் ஒவ்வொரு மாணவரும் மக்களும் துணிப்பை கொண்டு சென்று பொருட்களை வாங்க வேண்டும். பூமியை அடுத்த தலைமுறையிடம் பத்திரமாக ஒப்படைக்கும் பொறுப்பு மாணவர்களிடம் உள்ளது. எனவே மாணவர்கள் நெகிழி பயன்பாட்டை முற்றிலும் தவிர்த்து மனிதர்கள் மட்டுமல்ல அனைத்து உயிரினங்களும் நிம்மதியாக வாழ வழிவகை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மேலும் கண்காட்சியில் மரக்கரண்டிகள், பாக்குமட்டை தட்டு, கண்ணாடி குவளை, மூங்கில் தேநீர் குவளை, மூங்கில் குடிநீர் குவளை, மண் பானைகள், மண் குவளைகள், பனை ஓலை பெட்டி, பனை ஓலை விசிறி, ஸ்டீல் குடிநீர் பாட்டில், காகிதப்பை, துணிப்பை, காகித உறிஞ்சி குழாய் ஆகிய பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டன. பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி மாவட்ட வன அலுவலர் இளங்கோவன், மாவட்ட மாசு கட்டுப்பாட்டு வாரிய பொறியாளர் முரளி, உதவி பொறியாளர் அகல்யா மற்றும் பல்வேறு அரசு அலுவலர்கள் மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பாராட்டு தெரிவித்தனர். இதில் செந்தமிழ்ச்செல்வி, தனலட்சுமி, செந்தில்குமார், வெங்கடேசன், பாலமுருகன், அபிராமி, அந்தோணிசாமி மற்றும் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.